வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. நாயன்மார்கள் வரலாற்றில் திருநீலகண்டர் வரலாறு பார்க்கலாம். நடராஜ பெருமான் அம்பரத்தில் வெட்டவெளியில் நடனமாடும் இடம் தில்லை. இது பஞ்ச சபைகளுள் கனக சபை. வியாக்கிரபாதர் பதஞ்சலி முனிவர்களுக்கு சிவபிரான் நடன காட்சி அளித்த இடமும் இதுவாகும். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த சிவத்தலங்களில் மாணிக்கமாக திகழும் தில்லையில் மண்பாண்டங்கள் செய்யும் குயவனார் ஒருவர் இருந்தார். அவர் சிவபக்தி மிகுந்தவர். சிவனை இடைவிடாது சிந்திப்பதுடன் அவனுடைய நாமத்தை திருநீலகண்டம் திருநீலகண்டம் என்று உச்சரித்துக் கொண்டே இருப்பார். யாரை பார்த்தாலும் திருநீலகண்டம், எதை பார்த்தாலும் திருநீலகண்டம் என்று கூறிக்கொண்டே இருப்பதனால் இவ்வூரை சார்ந்த மக்கள் அனைவரும் இவரை திருநீலகண்டம் என்றே அழைப்பர். இவர் ஊருக்குள் வரும் சிவனடியார்களை வரவேற்று உபசரித்து உணவளித்து அவர்களுக்கு திருவோடு, அதாவது பிச்சா பாத்திரம் அளிப்பது பழக்கமாக கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் அவர் முதலில் ஒரு திருவோடு செய்வார். அதை அன்று அவ்வூருக்கு வரும் சிவனடியாருக்கு கொடுத்து விடுவார். பின்பு செய்யக்கூடியவற்றை மட்டும் விற்பனை செய்வார். அவ்வாறு ஒரு பழக்கம் வைத்திருந்தார். இவர் தம் மனைவியாரும் கணவருக்கு ஈடான குணவதி ஆவார். அதனால் இவர்கள் இல்லறம் நல்லபடியாக நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் நீலகண்ட நாயனார் இளமையின் வேகத்தில் ஒரு பரத்தையின் வீடு சென்று வந்தார். இதை அறிந்து அவர் பால் கோபம் கொண்டிருந்த அவர் மனைவி ஒரு நாள் தன்னை தழுவ வந்த கணவரை பார்த்து, இனி எம்மை தீண்டுவாராகின் திருநீலகண்டம் என்றார். நாயனார் அதிர்ந்து போய் நின்றுவிட்டார். அம்மையார் நீலகண்டத்தின் பேரில் எம்மை என்று பன்மையில் சூளுரைத்ததனால் எம்மை என்று பன்மையில் கூறி இனி தீண்டக்கூடாது என்று திருநீலகண்டத்தின் பேரில் கூறியதால் சூளுரைத்ததால் அவர் திக்கித்து போனார். தான் இது முதல் மனைவியை மட்டுமல்லாது வேறெந்த பெண்ணையும் மனதாலும் தீண்டேன் என்று விரதம் பூண்டார். அன்று முதல் அவ்விருவரும் ஒருவரை ஒருவர் தீண்டுவதை விடுத்து வாழ்ந்து வந்தனர். அக்கம் பக்கத்தாருக்கு கூட அது விஷயம் தெரியாதபடி இருவரும் மிகவும் சுமூகமாக குடும்பம் நடத்தி வந்தனர். ஆண்டுகள் பல சென்று அவர்கள் முதுமையும் அடைந்தனர். ஆயினும் சிவனடியார்களுக்கு செய்யும் தொண்டினை மட்டும் தவறாமல் செய்து வந்தனர். இவர்கள் தொண்டின் பெருமையை உலகறியச் செய்ய திருவுள்ளம் பூண்ட சிவனார் சிவயோகியார் வேடத்தில் இவரின் இல்லம் வந்தார். நாயனாரும் அவர் மனைவியும் சிவயோகியை தக்கபடி உபசரித்து உணவளித்து இருக்க இடம் தந்து உதவினர். யோகியின் முன் நாயனார் பணிந்து நின்று, நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய பணி ஏதும் உண்டா என தாழ்மையோடு கேட்டார். சிவயோகியார் தன்னிடம் இருந்த திருவோட்டை அவரிடம் கொடுத்து, யாம் தலயாத்திரை செல்கிறோம். இந்த ஓட்டை பத்திரமாக பாதுகாத்து வைத்து யாம் வந்து கேட்கும் போது கொடும். இந்த ஓட்டை சாமானியமாக எண்ணிவிடாதே, இது மகிமை வாய்ந்தது, பொன்னை விட மேலானது, ஜாக்கிரதை என்று எச்சரித்துவிட்டு அங்கிருந்து சென்றார். நாயனார் அவ்வோட்டை பாதுகாப்பான இடத்தில் வைத்து விட்டார். ஒரு துணியில் சுத்தி மிகவும் பத்திரமாக ஒரு இடத்தில் வைத்தார். சில நாட்கள் கழிந்தது. சிவயோகியார் திரும்பி வந்தார். தனது ஓட்டை கொடுக்கும்படி கேட்டார். நாயனார் சென்று அந்த ஓட்டை ஒரு துணியில் சுத்தி வைத்திருந்த அந்த இடத்தில் சென்று பார்த்தார். ஈசனின் திருவிளையாடலால் ஓடு அங்கு காணப்படவில்லை. வீடெல்லாம் தேடினார், எங்கும் அது இல்லை. யோகியாரிடம் வந்து பணிந்து, அது எப்படியோ காணாமல் போய்விட்டது ஐயா, என்ன மாயமோ தெரியவில்லை என்று தயங்கி நின்றார். உடனே யோகி, எனக்கு தெரியும், அது பல மகிமைகள் வாய்ந்ததென்று நான் அப்போதே சொன்னேன். நீதான் அதை களவாடி இருக்கிறாய் என்றார் யோகியார். இல்லை இல்லை, எனக்கு அப்படிப்பட்ட எண்ணம் ஏதும் கிடையாது ஐயா. அது காணாமல் போனது உண்மைதான், என்னை மன்னித்து விடுங்கள். அதற்கு பதிலாக நான் ஒரு புது ஓடு தருகிறேன் என்றார். என்ன, என் ஓட்டை களவாடி வைத்துவிட்டு புது ஓடா தருகிறாய்? எனக்கு என் ஓடுதான் வேண்டும் என்றார். ஐயா, உண்மையில் நான் எந்த பாவமும் அறியேன். ஒரு ஓடு காணாமல் போனது உண்மைதான். என்னை நம்புங்கள். உங்கள் ஓடு போன்றே வேறொன்றை நான் புதிதாக தருகிறேன் என்று கெஞ்சி நின்றார். ஆனாலும் சிவயோகியார் அதை ஒப்புக்கொள்ளாமல், அங்கனமாயின் உன் மகன் கையை பிடித்து கொண்டு குளத்தில் மூழ்கி ஓடு காணாமல் போனது நிஜம் என்று சத்தியம் செய்து கொடு என்றார். எனக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை சுவாமி என்று கூறினார். அப்படியானால் உன் மனைவியின் கையை பற்றி கொண்டு குளத்தில் மூழ்கி ஓடு காணாமல் போனது நிஜம் என்று சத்தியம் செய் என்றார். அதற்கும் எனக்கும் அவளுக்கும் ஒரு சூளுரை உண்டு. ஆகவே நான் அவளை தொடமாட்டேன். வேண்டுமானால் நானே சத்தியம் செய்கிறேனே என்றார். அடடே, தப்பித்துக் கொள்ள எத்தனை நாடகமாடுகிறாய்! இதிலிருந்தே தெரிகிறது நீ ஓட்டை மறைத்து வைத்து விட்டாய் என்று. நான் தில்லையில் மூவாயிரவர் மன்றத்தில் என் வழக்கை தீர்த்து கொள்கிறேன் என்று சிவயோகியார் கோபத்துடன் புறப்பட்டு விட்டார். அந்தணர் சபையோர் இவ்விருவரின் வாக்குமூலங்களையும் கேட்டறிந்து சிவயோகியார் சொன்ன வண்ணம் நாயனார் மனைவியின் கையை பிடித்து குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்வதுதான் நியாயம் என்று தீர்ப்பளித்தனர்.
நாயனாரும் வீட்டுக்கு சென்று தம் மனைவியை அழைத்து வந்து தில்லையில் திருப்புலீஸ்வரர் திருக்கோயிலின் திருக்குளத்தில் ஒரு மூங்கிலின் ஒரு முனையை தாம் பிடித்து கொண்டு மறுமுனையை மனைவியாரை பிடிக்கச் சொல்லி குளத்தில் மூழ்க எத்தனித்தார். அப்போது சிவயோகியார், தவறு, உன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு மூழ்க வேண்டும், அதுதான் நான் சொன்ன கட்டளை என்றார். இனி வேறு வழியில்லை என்று தெரிந்ததும் தனக்கும் தம் மனைவிக்கும் உள்ள கருத்து வேறுபாட்டை தாம் தமக்குள்ள விஷயத்தை யாவரும் அறிய சொல்லிவிட்டு எல்லோரையும் வணங்கி குளத்தில் மூழ்கி எழுந்தார். ஆச்சரியம், இருவரும் முதுமை நீங்கி முன்பிருந்த இளமையோடு திகழ்ந்தனர். யோகியாரும் அங்கில்லை. மூவாயிரம் அந்தணர்களும் மருண்டு நின்றனர். வானில் சிவபெருமான் உமாதேவியாருடன் வெள்ளை விடைமேல் காட்சி தந்து ஐம்புலன்களையும் வென்று நியமத்துடன் நின்ற உத்தம தம்பதியரே, நீங்கள் இவ்விளமையோடு எம் லோகம் அடைந்து இன்புற்றிருங்கள் என்று வரமளித்து மறைந்த மறைந்தனர். நாயனாரும் அவர் மனைவியும் இளமையுடனே சிவலோகம் சென்று நிலைத்திருந்தனர். ஐம்புலன்களையும் அடக்கி சிவநாமத்தை எப்போதும் மனதில் நிறுத்தி நேர்மையோடும் உண்மையோடும் எப்போதும் வாழ்ந்து வந்தால் சிவலோக பதவி அடையலாம் என்பது இதன் மூலம் தெளிவாகும். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.